சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் சூரிய கவசம் காப்புச் செய்யுள். வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்வினை தந்துமை வாழ்வுக்கு வழிகாட்டி வாழ வைத்தே ஞான வாழ்வென்பதிதுவென்ற வள்ளலே ஞானியே. வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்வினை தந்துமை வாழ்வுக்கு வழிகாட்டி வாழ வைத்தே ஞான வாழ்வென்பதிதுவென்ற வள்ளலே ஞானியே. வான்மறை தோன்றலே வற்றாத சக்தியால் ஊழ்வினை சூழ்வினை உதவாத பொய்யினை உதிர வைத்துதிராத உள் நின்ற உருவோடு ஆழ்நிலை தந்து என் அறிவாகி குருவான ஆதியே காப்பாகி அழகு நூல் நல்கவா. ஆழ்நிலை தந்து என் அறிவாகி குருவான ஆதியே காப்பாகி அழகு நூல் நல்கவா. ஆதியே காப்பாகி அழகு நூல் நல்கவா. முகம்மதில் முகமாகி முகமான முகம்மதாய் முச்சுடர் என்கின்ற மூலமை ஜோதியே சுகமான சுடரோடு சேர்க்கின்ற தவமீய சோதித்து எனையாண்ட சொர்க்கத்து வேந்தரே. சுகமான சுடரோடு சேர்க்கின்ற தவமீய சோதித்து எனையாண்ட சொர்க்கத்து வேந்தரே. இகமென்ன பரமென்ன எங்கெங்குமே தங்கி, இகமென்ன பரமென்ன எங்கெங்குமே தங்கி, என் ஜீவ ஒளியாகி என்னோடுழன்றிங்கு அகமாகிப் புறமாகி ஆதாரமாய் நின்ற ஆதியே காப்பாகி அழகு நூல் நல்கவா. அகமாகிப் புறமாகி ஆதாரமாய் நின்ற ஆதியே காப்பாகி அழகு நூல் நல்கவா. மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கவசம் திருநூல். பதிவுணராமல் பரம் உணராமல் மதி உணராமல் மறை உணராமல் விதி உணராமல் விழி உணராமல் நிதி உணராமல் நிலை உணராமல் ஒளி உணராமல் ஒளியுணராமல் வெளியுணராமல் வழி உணராமல் இடமுணராமல் எனை உணராமல் தடமுணராமல் தவம் உணராமல் அறிவுணராமல் ஆவுணராமல் பொறிவுணராமல் புகழ் உணராமல் ஒரு வழி தேடி ஓடியலைந்தே குரு பெருமானுன் கோவிலடைந்தே. பாவாமுத்தொளி முகம் அது ஒளியே பாவால் உம்மை பணிய நினைந்தே. கவசக் கவியின் கருவை தேடு தவ தத்துவமே தமிழின் சுவையாய் சிவதத்துவமென் சிரசில் வைத்தோர் சிவதத்துவமென் சிரசில் வைத்தோர் சிவதவமாயனை செய்த குணாகர பிரணவப்பதியே பிரம்ம வினோதா சரணம் சரணம் சரணாகதி நின். பிரணவப்பதியே பிரம்ம வினோதா சரணம் சரணம் சரணாகதி நின். சத்தியமை பத சாஸ்வதமாகிய நித்தியமே குரு நிர்மலமாமணி காட்டிய காரண கற்பகமே என் பூட்டிய பூட்டை போட்டு உடைத்தே. ஒன்பது வாயில் உட்வாரத்துள் நின்று துலங்கும் நியமம் ஏற்றி பேசா பொருளின் பேச்சறிவித்து ஆசாபாசம் அதை அறிவித்து இருதய ஒளியில் எனை மேலேற்றி இரு இரு அங்கே என்று உரைத்தே. ஈமான் கோட்டை இதுவெனச் சொல்லி தாமாய் நின்ற தலையறிவித்து இதுதான் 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 என்றே அதனோடென்னை ஐக்கியமாக்கி இருநிலமாகிய இருவிழி காட்டி குருநிலமே அது குவலயமேற்றி ஆதி முதற்பொருள் அதனைச் சொல்லி சோதியதன் திரு சுயமுள் தள்ளி எண்ணமெழும்பிடும் எண்ணமுரைத்து எண்ணம் இதுவென எண்ணியறைந்து வண்ணக் கலவை வகையில் அழுத்தி மண்ணை பிளந்து மகிமையளித்து காற்றை கடைந்து காட்டி உணர்த்தி சோற்றை அடைக்கும் சுருதிப்பைக்குள் நீரை நிறுத்தி நீ பாரெனவே கூற கூற கூப்பிய கைக்குள் வானை பிசைந்து வாரி எடுத்தே தேனை காமத்தேனை அளித்தே தீயுள் திரளும் தீயை எடுத்தே பாயும் வாசிப்பாதை திறந்தே தீயுள் திரளும் தீயை எடுத்தே பாயும் வாசிப்பாதை திறந்தே தோயும் என்றன் துன்பமழிக்கும் தாயும் நீயே தற்பர குருவே. வண்ணம் கருப்பு விரிந்த வெள்ளை இன்னும் சிகப்பு இணைந்த பச்சை. வண்ணம் கருப்பு விரிந்த வெள்ளை இன்னும் சிகப்பு இணைந்த பச்சை மின்னும் நீலம் மீளாதழகுள் பொன்னாய் மணியாய் புரளும் பூவாய் ஐவண்ணத்தோடமரும் எழிலை ஐவண்ணத்தில் ஆக்கிய இறையே. அகரமறியும் அறிவை கூட்டி உகரம் இதுவென ஓங்கி உரைத்து மகரம் சேரும் மறையும் காட்டி சிகரம் என்றோர் சிரசில் ஏற்றி நிச்சயமாகிய நேர்பொருளதனில் இச்சையும் ஏற்றிய என் குருநாதா.
உகரம் இதுவென ஓங்கி உரைத்து மகரம் சேரும் மறையும் காட்டி சிகரமென்றோர் சிரசில் ஏற்றி நிச்சயமாகிய நேர்பொருளதனில் இச்சையும் ஏற்றிய என் குருநாதா. நிச்சயமாகிய நேர்பொருளதனில் இச்சையும் ஏற்றிய என் குருநாதா. காக்க காக்க கண்மணியதனை காக்க காக்க கருணை பதியே மூலாதாரம் முதலில் காக்க காலால் எழுப்பிக் கருத்தறிவித்தே சுவாதிஷ்டானம் சுகமாய் காக்க வாதம் பித்தம் வகையாய் தீர்த்து மணிபூரகமும் மதியே காக்க பணியாய் இதனை பதமாய்ச் செய்யும் அநாகதத்துவம் அதையும் காக்க அநாதநாதா ஆதித்தவமே. விசுத்தி ஆக்ஞா விரைவில் காக்க ஞானேந்திரியமும் கர்மேந்திரியமும் ஞான குருமணி தேவன் காக்க உடலும் உயிரும் உயிரின் உணர்வும் குடலும் கொழுப்பு குருதிச் சதையும் தலையும் காலும் தலைமேல் மாறிய நிலையும் நிஜமும் நிதமும் காக்க விந்தோடுறையும் வித்தை காக்க விந்தில் நாதம் விளையக் காக்க மயிரும் நகமும் மணியே காக்க உயிராகிய என் ஒளியை காக்க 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 கண்மணியதனை காக்க காக்க கருணை பதியே. சீடன் எனக்குச் சீலம் வேண்டும் மூடன் என்றன் மூலம் வேண்டும் குருவின் கருணை குறையாதென்றும் அருளும் அறிவும் அமரம் வேண்டும்.
சீடன் எனக்குச் சீலம் வேண்டும், மூடம் என்றன் மூலம் வேண்டும். குருவின் கருணை குறையாதென்றும் அருளும் அறிவும் அமரம் வேண்டும். மேலும் மேலும் மேன்மை வேண்டும், மேலும் என்னுள் முழுமை வேண்டும். பார் அதிசூரிய பாட்டில் குருநின் சீரதிகம் வர செழுமை வேண்டும். நீர்தான் நீர்தான் நிதமும் வேண்டும், வேர்தான் வேர்தான் விழியாய் வேண்டும். வேண்டா நிலையும் வேண்டும் வேண்டும், வேண்டுதலற்றே வேண்டிட வேண்டும். அறியா வயதில் அடியேன் தவறை அறியும் அறிவே அழகே சரணம். அறியா வயதில் அடியேன் தவறை அறியும் அறிவே அழகே சரணம். சுற்றம் நீயே சுகமே சரணம். குற்றம் தவிர்த்து குணமே கொள்ளும் சுற்றம் நீயே சுகமே சரணம். எல்லாம் அளித்த ஏகப் பரமே அல்லா இயேசு ஈசா சரணம். மெய்யே சரணம் மெய்யே சரணம். உய்யும் வழிநல் ஒளியே சரணம். ஆதிச்சரணம் அமரம் சரணம். ஜோதிச்சரணம் சுயமே சரணம். ஆதிச்சரணம் அமரம் சரணம். ஜோதிச்சரணம் சுயமே சரணம். கருவே கமலக் கருவிழி சரணம். குருவே சரணம் சரணம் சரணே.
கருவே கமலக் கருவிழி சரணம் குருவே சரணம் சரணம் சரணே. ஆதிச்சரணம் அமரம் சரணம் ஜோதிச்சரணம் சுயமே சரணம். கருவே கமலக் கருவிழி சரணம் குருவே சரணம் சரணம் சரணே. குருவே சரணம் சரணம் சரணே.